ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மாடியில் காலையிலே வந்து நம்மளுக்கு இந்த பிளான்ட்ஸ் எல்லாத்துக்கும் களை எடுத்துடலாம், களை எடுத்துகிட்டு இன்றைக்கி ஏதாவது அறுவடை பண்ணலான்னு சொல்லி வந்து பார்த்தா வந்த ஃபைவ் மினிட்ஸ்லேயே மழை பெஞ்சிருச்சு. மழையை பார்த்த உடனே நம்ம எல்லா நம்ம செல்லக்குட்டி பிளான்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் நல்லா ஹாப்பியாகிடுச்சு. நான் வந்து என்ன செய்கிறேன்னு தெரியல, ஓடி வந்து இந்த இது கீழே இடம் இருக்கும் இல்லையா, அந்த சீலிங் இருக்குது பாருங்கள், இதுக்குள்ளே வந்து அப்படியே உக்காந்துட்டேன். இங்கே பாருங்கள், உட்காந்தாச்சு. இங்கே நல்லா சேஃபாக தான் இருக்குது. பட்டு மழை எப்போ நிற்குன்னு தெரியல. முதல்ல வந்து இந்த சேரில் தான் நான் உட்காந்தேன். உட்காந்தா இங்கே பாருங்கள், டபக்குன்னு மழையில் ஓடி வந்து உட்காந்து அது உடஞ்சிருச்சு. அப்படியே டைங்கன்னு அப்படியே உள்ளே வந்துட்டேன். உள்ளே வந்து நல்லா சேஃபாக உள்ளே உட்காந்தாச்சு. பாருங்கள், இவ்வளோ பெரிய இடம் இருக்குது, அதனால் இதில் உட்காந்துட்ருக்கேன். இன்னும் மழை நின்ன உடனே எழும்பி நான் போகணும். எழும்புறதுக்கு கஷ்டப்பட்டு தான் எழும்பணும், வேறு என்ன பண்ணுறது. நல்லா சமணம் குத்தி சப்ப சப்பலான்னு உட்காந்தாச்சு. ஒரு எக்ஸசைஸ் யோகா மாதிரி ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணிக்கலான்னு இங்கே உட்காந்தாச்சு. அவங்க எல்லோரும் என்னையை பார்த்து சிரிக்கிறாங்க, என்ன மழை பெஞ்சோன்னு உள்ளே ஒளிஞ்சிக்கிட்டீங்க, நாங்கள் ஹாப்பியாக இருக்கோன்னு. போய் நம்ம பேசலாம். இப்போ கொஞ்சம் லைட்டாக தூறல் நின்றுருக்கு. இப்போ நான் எழும்பி போனேன்னா திருப்பி ஃபுல்லாக நனைச்சிருவேன். அதனால் கொஞ்சம் மெதுவாகவே எழும்பி போகலாம். பாருங்கள் மக்களே, இதுக்குள்ளே தான் பையை போட்டு இந்த வாட்டர் டேங்க்குக்கு கீழே தான் நான் அப்படி உட்காந்துருந்தேன். உட்காந்து சேரில் உட்காந்து அது கீழே விழுந்து உடஞ்சி இவங்களுக்கு மத்தியிலேருந்து வெளியில் வந்து இப்போ மெதுவாக தூறல் நின்றுருக்கு. நம்ம எழும்பி கார்டனுக்குள்ளே போகலாம். டேங்குக்குள்ளேருந்து கஷ்டப்பட்டு வெளியே எழும்பியாச்சு. வெளியே எழுந்து வந்தாச்சு. அப்போ கால் நல்லா மடங்கிக்கிடுச்சு. என்ன பண்ணுறது, நம்ம டெடிக்கேஷனாக இருக்கணுமே. நல்லா நம்ம அவங்கள பாதுகாப்பாக வளர்த்தா தானே அவங்களும் நல்லா வருவாங்க. இந்த மழை பாருங்கள் நல்லா விழுது. ரோஸு வந்து பூத்துருக்கு, சூப்பர் பூத்துருச்சு. நான் வெட்டி விட்டுருந்தேன், அது நல்லா இளந்தளிரும் வந்துருச்சு, நல்லா வந்துருச்சு. ம் நம்ம உழைப்புக்கு ஏற்ற பலன் இருக்குங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கார்டனில் கவனம் செலுத்தி நீங்கள் நல்லா அதை வந்து பாதுகாக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு கண்டிப்பாக ஈல்டு இருக்கும். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ரோஸ் மொட்டு விட்ருக்கு, சூப்பர். அத்திப்பழம் அவங்க நிறையா இன்னும் காய்ச்சிக்கிட்டே இருக்கிறாங்க, உயரமாக வளர்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க. வளரட்டும் வளரட்டும், நல்லா வளர்ந்துட்டாங்க. நம்ம விதைக்கி விட்டுருந்த தொப்பி கத்திரிக்காய் பாருங்கள், அது நல்லா பெருசாயிடுச்சு. வாவ், இது சீனி கிழங்கு செடி நல்லாவே இதாயிடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லா என்ன செய்கிறது, காஞ்சிருச்சு. காஞ்சிருச்சுன்னா விளைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உள்ளே எத்தனை கிலோ சீனி கிழங்கு இருக்குதுன்னு தெரியல. இது கொஞ்சம் பிடுங்குற கஷ்டமாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் இன்றைக்கி ஃபுல்லாக மழை பெஞ்சுச்சுன்னா விட்டுட்டு அப்புறம் நம்ம கொஞ்சம் நல்லா நிறைய தண்ணி ஊற்றி அதை ஊற வச்சுட்டு பறிக்கலாம். பறிக்கிறப்ப அது உள்ளே நம்மளுக்கு மகிழ்ச்சியாக ஏமாற்றமானு உள்ளேருந்து பிடிங்கி பார்த்தா தான் தெரியும். நம்ம மூக்குத்தி அவரை கொடி பாருங்கள், நல்லா மேலே வரைக்கும் போக ஆரம்பிச்சிட்டாங்க.
மூக்குத்தி அவரை வந்து லாஸ்ட் டைமே நிறையா காய்ச்சிருந்தது. நான் வந்து விதை எடுத்து வைக்க மறந்துட்டேன். இந்த பாட்டில் தான் இருந்தது. அது ஏதோ உள்ளே விழுந்திருக்கும் போல் எனக்கே தெரியாமல் அதிசயமாக அந்த மழை பெஞ்சோடனே ஒன்றே ஒன்று முளைச்சி வந்துருச்சு பாருங்கள். அது கீழே விழுந்து ஆட்டோமேட்டிக்காக முளைக்கிறப்ப அதில் கிடைக்கிற மன மகிழ்ச்சி எதுவுமே கிடையாது. இங்கே வந்து நல்லா பூசணிக்காய் ஒன்று வச்சேன், அதுவும் வருது. பார்க்கலாம். இதெல்லாம் நான் சீசன் தான், பட்டு நல்லா வருது. கொத்தவரங்காய் போட்டிருந்தேன், அதுவும் பூத்துருச்சு. ரெண்டு பாட்டில் வச்சுருக்கேன், இதுவும் பூத்துருச்சு. இதில் உள்ள எல்லாமே முளைச்சி நல்லா பூத்துருச்சு. இங்கே ஒரு பாட்டில் வச்சுருக்கேன். எல்லாமே வாட்டர் டேங்க்கு இது தான், ஐ மீன் வாட்டர் can இதில் தான் வச்சுருக்கேன். இதுவும் நல்லா வந்துருச்சு, நல்லா பூத்துருச்சு பாருங்கள். சின்ன இறக்கம் நல்லா வந்துருச்சு. அவரை ஐ செடி அவரை, செடி அவரையும் பூத்துட்டாங்க, நல்லா வர்றாங்க. இது வந்து பசலிக்கீரை, பசலிக்கீரையும் நல்லா வருது. இதுக்கும் கொடியில் பந்தல் ஏற்றி விட்டுருச்சு, மேலே போயிருக்கு. இதுக்கு இன்னும் ஒரு கயிறை கட்டணும். இது என்ன பூனே தெரில. இந்த லீஃப் எப்படி இருக்குது, முல்லைப்பூவும் கிடையாது, பிச்சி பூவும் கிடையாது. அது எனக்கு நல்லாவே தெரியும். ரெண்டுமே வந்து எனக்கு ஃபெமிலியர் ஃப்ளவர்ஸ் தான். ஆனால் இது வந்து நல்ல ஸ்மெல்லுங்க, அப்படி ஒரு ஸ்மெல் வருது. இங்கே கீழெல்லாம் கொட்டி கிடக்குது. சூப்பராக பூத்துட்டாங்க. இதை நான் கிளம்புறப்ப இதை பறிச்சுட்டு போகணும். இது நம்ம சீமை பச்சலை. இது மானாவாரியாக எங்கெங்கே விதை விழுதோ அங்கெல்லாம் நல்லா முளைக்குது. இது நீங்கள் சென்டரில் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்களேன், ஒரு பூச்செண்டு மாதிரி இருக்கும். இதை நான் வந்து இதை பறித்து என்ன பண்ணுவேன்னா சைடில் குத்திப்பேன். நல்ல ஸ்மெல் இருக்கும். அப்படியே நம்ம அதோட படுத்துட்டோம்னா ஐயோ பெட்டெல்லாம் அப்படி ஒரு ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். இது போன்சாய் இங்கே பாருங்க, சின்ன பாட்டில் தான் வச்சுருக்கேன். அது நல்லா இதாயிருச்சு, அழகு கலராக இருக்காங்க. அப்புறம் இங்கே ஒரு தொட்டால் சினிங்கி பாருங்கள், ஃப்ளவர்ஸ் பாருங்கள், ரோஸ் கலரில் இருக்குது. இவங்களை தொட்டு விட்ருவோமா? டாயிங் டாயிங் தொட்ட விட நல்லா சுருங்கிருச்சு. அவ்வளோதான். அந்த கொஞ்ச நேரம் கழித்து அவங்க முழிப்பாங்க. இங்கே ஒரு தொட்டால் சினிங்கி. இவங்க இன்னும் பூ பூக்கலை, இவங்களை தொட வேண்டாம், இவங்க கொஞ்சம் நேரம் ஹாப்பியாக இருக்கட்டும். அப்புறம் மழையோட மழையாக நான் இதெல்லாமே நல்லா கிளறி விட்டு இதில் ஃபுல்லாக ப இது என்ன சொல்கிறது, பச்சை மிளகா விதையை அப்படியே தூவி விட்டு தூவிட்டேன். இது நல்லா பார்ப்போம் மழை பெஞ்சா. இது இது நவம்பர் டிசம்பருக்குலாம் நம்மளுக்கு வந்து எதுவுமே முளைக்காமல் இருக்காது, வேஸ்ட் ஆகாது. அதனால் இது முளைச்சிரும். இது ஃபுல்லாகவே இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸு ஃபுல்லாகவே பச்சை மிளகா போட்டு விட்டாச்சு. இவ்வளோ நேரம் சந்தோஷமான இதாக நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து ஒரு சேடு ஒரு பாட்டில் இருந்து இந்த கொய்யாவை எடுத்து வைக்கிறப்ப ஆக்சுவலாக அந்த பாட்டை பிச்சுட்டு நான் எடுத்து வச்சுருக்கணும். அது என்ன பண்ணுறது, நான் என்ன செஞ்சேன், அந்த பாட்டை வேஸ்ட் பண்ணாமல் வேண்டாமேன்ட்டு அப்படியே தூரோடு இப்படி பிடுங்குறப்ப ஒரு வேர் வந்துருச்சு. அப்போ இதில் வைக்கிறப்ப இவங்க வாடிட்டாங்க. இது ஒன்று தான் எனக்கு சேடு. ஆனால் இது வந்து தழுத்துரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. பாப்பா இங்கே கொஞ்சம் கொஞ்சம் பச்சைத்தன்மை இருக்குது. நம்ம விடுறதில்ல, டெய்லி ப்ரேயர் பண்ணி இவங்களோட செல்லம் கொஞ்சி இவங்களை தழுக்கில் வச்சிடலான்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. எப்படி வராங்கன்னு பார்க்கலாம்.
இந்த ஞாயிறு செடியினுடைய பூவை பார்த்துருக்கீங்களா? பாருங்கள், அழகாக வைலட் கலரில் இருக்கும். இது நம்மளுக்கு வந்து மேலே இந்த பத்து வந்தால், ஏதாவது பூச்சிக்கடியெல்லாம் வந்தால் இதை நீங்கள் அரைச்சி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. நானே ஒரு இடம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகியிருக்கேன். அதை நான் வீடியோ எடுத்தேன். அது மூஞ்சில் நெத்தி ஃபுல்லாக அப்படி இதாயிருச்சு. அப்புறம் நான் எனக்கு பார்க்குறதுக்கே அது ரொம்ப என்ன சொல்கிறது, அலங்கோலமாக ஒரு பார்க்குறதுக்கு விகாரமாக இருந்தது. அதனால் நான் அந்த வீடியோ இன்னும் ரிலீஸ் பண்ணலை. பார்ப்போம் ஒரு நாளைக்கு யாரை பார்த்து பயந்துடக்கூடாதுன்றதுக்காக. இது போட்டு டூ டேஸ்லேயே நல்லா ஆயிடுச்சுங்க. ஞாயிறு செடி வந்து அவ்வளவு வந்து என்ன சொல்கிறது, நம்ம ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு மருத்துவ குணம் நிறைஞ்ச ஞாயிறு செடி. நான் எப்பயுமே எதுவுமே வந்து என் தோட்டத்தில் உள்ள பிளான்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு நான் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் ஆத்தென்டிகேட்டடாக வீடியோவில் போடுவேன். இவங்க நல்லா ஆயிட்டாங்க, வளர்ந்துருக்காங்க. நல்ல கலர் வந்து பர்பிள் கலர் தான் ரொம்ப அழகாக இருக்கும். ஃபைனலாக நம்ம சோத்துக்கத்தாழை இது நான் ஊர்லேருந்து ஒரு சின்ன ஒரே இந்த மாதிரி சின்ன பிரான்ச் தான் கொண்டு வந்து வச்சேன். இது ஃபுல்லாக வந்துருச்சு. ஏற்கனவே வீடியோவில் போட்டிருந்தேன் பூக்குதுன்னு சொல்லி. ஆக்சுவலாக அது பூ இல்லை, அதுவும் வந்து ஒரு கிளையாக மாறிடுச்சு. என்ன ஒரே ஒரு பயம், உள்ள களை எடுக்கிறதா கொஞ்சம் கஷ்டம். மற்றபடி இதனுடைய ஃப்ரூட்டும் ரொம்ப நல்லது. இவங்க எப்போ வந்து பூக்குறாங்களோ பூத்து காய்ச்சதுக்கப்புறம் நான் வந்து இந்த வீடியோ போடுறேன். Okay friends, bye.